ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number eleven, ஸ்லோகம் நம்பர் செவன். முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். இகை கஸ்தம் ஜெகத் கிருஷ்ணம் பஷ்யாத்ய சச்சராச்சரம் மம தேஹே குடாகேஷ யச்சான் யத் திரஷ்டும் இச்சசி. இப்போ பதச்சேதம். டு மிச்சசி, திரஷ்டும் ப்ளஸ் இச்சசி. இகை ஏக நிமிஷம். இகை கஸ்தம், இக ப்ளஸ் ஏகஸ்தம், பஷ்யாத்ய, பஷ்ய ப்ளஸ் அத்ய, யச்சான்யத், யச்சான்யத், யத் ப்ளஸ் ச ப்ளஸ் அந்யத். அன்வேக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் பதினாறு பதம் பதினேழு பதம் கிட்டத்தட்ட இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி எழுதுங்கோ, எழுத ஆரம்பிங்கோ. குடாகேஷ தூக்கத்தை வென்றவனே, ஸ்லீப்பு. அச்சர அசைவதும், அச்சரம் அசையாததும், கன்ஜங்ஷன் ஆகிய, ஜகத் உலகம், கிருஷ்ணம் முழுவதையும், அந்யத் ச இன்னும் வேறு, யத் எதை, ஒரு கன்ஜங்ஷன் எல்லாம், திரஷ்டும் பார்க்க, இச்சசி விரும்பினாயோ, ஒரு கன்ஜங்ஷன் அவையெல்லாம், மம எனது, இக இந்த, தேகே உடம்பில், ஏகஸ்தம் ஒன்று சேர்ந்து இருப்பதை, அத்ய இப்போது, ஒரு கன்ஜங்ஷன் நீ, பஷ்ய பார். இப்போ சம்மரி பார்க்கலாம். தூக்கத்தை வென்றவனே, அசைவதும் அசையாததும் ஆகிய உலகம் முழுவதையும் இன்னும் வேறு எதையெல்லாம் பார்க்க விரும்பினாயோ அவையெல்லாம் எனது இந்த உடம்பில் ஒன்று சேர்ந்திருப்பதை இப்போது நீ பார். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.